Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
அமித்ஷாவின் மதுரை வருகை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
வணக்கம் நண்பர்களே. மதுரையை ஆளக்கூடிய மீனாட்சி அம்மனின் திக்விஜயத்தை போல அமித்ஷா ஒரு திக்விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். இது வரவிருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒரு கிக் ஸ்டார்ட், மிக திட்டவட்டமான ஒரு தொடக்கம், தேர்தலுக்கான தொடக்கம். அமித்ஷா அங்கு பேசினதை கூர்ந்து கவனித்து பாருங்கள். நிறைய விஷயம் நமக்கு புலனாகிறது. அவர் வந்து ரெண்டு இடத்துல ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுகிறார். இந்த நடக்கவிருக்கும் தேர்தலில் என்டிஏ திட்டவட்டமாக வெற்றி பெறும், அந்த நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
पच्चीस में दिल्ली में सरकार बनी, छब्बीस में तमिलनाडु की बारी है। और मित्रों, मेरी बात याद रखना, मैं देश भर के चुनाव में हिस्सा लिया है, मैं पब्लिक की नब्ज जानता हूं, जनता की नब्ज जानता हूं। तमिलनाडु की जनता इस बार डीएमके की सरकार को उखाड़ कर फेंक देगी।
ரெண்டாவது அவர் சொல்ற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தேர்தல் முடிந்த பிறகு என்டிஏ ஆட்சி அமைக்கும், அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும். இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அவர் இரண்டு இடத்தில் வலியுறுத்தி இருக்கிறார்.
एनडीए की सरकार बनने जा रही है, भारतीय जनता पार्टी एआईडीएमके की सरकार बनने जा रही है। दो हज़ार छब्बीस में तमिलनाडु और बंगाल में भारतीय जनता पार्टी और एनडीए की सरकार बन।
அமித்ஷா அவர்களை வரவேற்பதற்காக செல்லூர் ராஜு வந்திருந்தார். அதே போல ஆர் பி உதயகுமார் வந்திருந்தார். கிட்டத்தட்ட ஏர்போர்ட்ல அவங்க மூணு மணி நேரம் வெயிட் பண்ணி அவரை ரிசீவ் பண்ணிட்டு அப்புறம் தான் போனாங்க. அதனால இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இன்னொரு இடத்துல அவர் பேசுறப்போ ஸ்டாலின் சொல்றாரு, என்னால அவங்க ஆட்சியை அகற்ற முடியாதுன்னு. உண்மைதான், என்னால, அதாவது அமித்ஷா என்கிற தனிநபரால் இந்த ஆட்சியை அகற்ற முடியாது. ஆனால் இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு தமிழக மக்கள் தயாராகி விட்டார்கள் அப்படிங்கிறத அமித்ஷா சொல்லி இருக்கிறார்.
ये मुख्यमंत्री जी कहते हैं कि अमित शाह डीएमके को नहीं हरा सकते। स्टालिन साहब, आप सही कहते हो, मैं डीएमके को नहीं हरा सकता, मगर तमिलनाडु की जनता डीएमके को हरा सकती है।
அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல அவர் சொல்லுகிறார், நான் இந்தியாவுடைய எந்த மூலையில் இருந்தாலும் சரி, சதா சர்வகாலமும் எல்லா நேரத்திலும் தமிழகத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது இப்போது அப்படிங்கிறத பற்றியே நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கோடு போட்டு இருக்கிறார்.
मैं रहता तो दिल्ली में हूं, मगर मेरे कान तमिलनाडु पर लगे हुए रहते हैं।
நான் எந்த நாட்டின் எந்த பகுதியில் இருந்தாலும் என்னுடைய காதுகளும் என்னுடைய சிந்தனைகளும் தமிழ்நாட்டின் மேலதான் இருக்கிறது.
இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த எதிர்த்தரப்பும் சரி, என்டிஏ தரப்பும் சரி, ரொம்ப உஷாரா இருக்கணும். அதாவது தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதை ஆஹ் அமித்ஷா அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இங்க நிறைய இன்புட்ஸ் போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதை ரொம்ப தெளிவா அமித்ஷா சுட்டி காட்டி இருக்கிறார். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், மதுரையில அவங்க கட்சியினருடைய கூட்டம் நடந்தது. அதை அமித்ஷா பேசி இருக்கிறார். அந்த கூட்டத்துல கலந்து கொண்டவங்க ஒரு சிலர் சொன்ன தகவலை வச்சு நான் சொல்றேன். அதில் அவர் சொல்லியிருக்கிறார், கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஸோ அதனுடைய பொருள், நம்ம வெற்றிக்கு உதவக்கூடிய ஐம்பது தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணணும், அதற்கான வேட்பாளர்களை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப முக்கியமா இன்னொரு விஷயம், திமுகவுக்கு எதிரான போராட்டத்தை இன்னமும் இரண்டு பேரும் சேர்ந்து முன்னெடுக்காதது ஏன்? ஏடிஎம்கேயோட சேர்ந்து நீங்களும் போராட ஆரம்பிச்சிருக்கணும். ஏடிஎம்கேயோட சேர்ந்து நீங்களும் போராட ஆரம்பிச்சிருக்கணுமா இல்லையா? இன்னமும் நீங்க ஜெல்லாகாம இணைந்து போராடாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா கேட்டு இருக்கிறார். சோ இப்போது இருந்தே இணைந்து பாடுபடுவது நோக்கத்தை, அவசியத்தை அமித்ஷா வலியுறுத்தி இருக்கிறார். இந்த நோக்கத்தின் அடிப்படையில தான் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதமே கூட்டணி அமைக்கப்பட்டது. எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே கூட்டணி அமைச்சாதான் இந்த இரண்டு தரப்பும் கரெக்டா ஜெல்லாவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சுமூகமான உறவு வளரும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்க. இப்போ கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமும் இணைந்து செயல்படாமல் தனித்தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை அமித்ஷா சுட்டி காட்டி ஏன் இப்படி இருக்கீங்க, இணைந்து பாடுபடுங்கள் அப்படிங்கிறத அவர் சொல்லிவிட்டு சென்று இருக்கிறார்.
இதுல இருந்து அமித்ஷா பேசினதுல இருந்து நிறைய மெசேஜ் நமக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்டேக், அமித்ஷா வந்து தன்னுடைய ஃபுல் கான்பிடன்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கிறார். வருகிற தேர்தலில் என்டிஏ ஜெயிக்கும் அப்படிங்கிற கான்பிடன்ஸை அவருடைய உரை முழுக்க அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கிறார். அதுல அவருக்கு கொஞ்சம் கூட டவுட் இல்லை. அதான் ஸ்டாலினை எச்சரிக்கை பண்ணுகிற விதமாக ஸ்டாலின் ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று மக்கள் தயாராகி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சுட்டிக்காட்டியும் இருக்கிறார். ரெண்டாவது, கூட்டணி அமைச்சாச்சு அப்படின்னாலே ஓட்டு வந்துடாது. இந்த கூட்டணியினர் இணக்கமாக, கூட்டணியினர் கூட்டணியாகவே இருக்க வேண்டும். இப்ப டிஎம்கே சைட்ல எப்படி அங்க இருக்கிற கூட்டணி ஒரு கட்சியை போலவே இருக்கிறது இல்லையா, அது போல ரொம்ப இணக்கமா இருக்கணும். அப்படி இணக்கமாக ஒற்றுமையாக இருந்தால்தான் வெற்றி கனியை பறிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலை தன்னுடைய நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்கிறார். இது அவருடைய கட்சி நிர்வாகிக்கு அவர் சொன்னதாக இருந்தாலும் அதிமுக நிர்வாகிகளுக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். இது என்டிஏல இருக்கக்கூடிய உறுப்பு கட்சிகள் அத்தனைக்குமே பொருந்தக்கூடிய விஷயம். சேர்ந்து செயல்பட்டால்தான் ஜெயிக்க முடியும். சேரவாரி ஜெகத்தீரே அப்படின்னு அழைத்தது போல சேர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்கான அறைகூவலை விடுத்திருக்கிறார் அமித்ஷா. அதனால இந்த அமித்ஷாவுடைய மதுரை வருகை அப்படிங்கிறது தேர்தலை பற்றிய ஒரு முக்கியமான பார்வையை முன்வைத்திருக்கிறது. அந்த பார்வை என்ன அப்படின்னா, இப்ப வர இருக்கக்கூடிய தேர்தல் என்பது நாம் ஜெயிப்பதற்கான தேர்தல். ஜெயிப்பதற்கான அத்தனை விதமான கலை யதார்த்தமும் இப்போது உள்ளன. இது நமக்கான தேர்தல், நாம ஜெயிக்கிறதுக்கான தேர்தல். இதுல போய் நாம கோட்டை விட்டுறக்கூடாது. அப்படி கோட்டை விடாமல் இருக்கணும் அப்படின்னா இணைந்து செயல்பட வேண்டும், ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். தனித்தனியா செயல்படக்கூடாது. ஏன்னா தனித்தனியா செயல்படணும் அப்படிங்கிறதா டிஎம்கே ஆசை. இவர்கள் கூட்டணியாக இருந்தாலும் இவர்கள் பிரிந்தே கிடக்க வேண்டும் அப்படிங்கிறதா திமுகவினுடைய ஆசை. அப்படிங்கிறப்போ அவர் வந்து என்டிஏ தரப்பை பார்த்து, குறிப்பாக தன் கட்சியினரை பார்த்து இணைந்து செயல்படுங்கள், அதிமுகவுடன் இணைந்து செயல்படுங்கள் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்கிறார். கூட்டணியினர் கூட்டாக செயல்பட வேண்டும் அப்படின்னு அமித்ஷா சொல்லி இருப்பதை, கூட்டணின்னு ஒண்ணு அமைஞ்சதுக்கு பிறகும் இந்த கூட்டணி கூடாது அப்படின்னு விஷத்தை பரப்பி வரக்கூடிய, குறிப்பாக சமூக ஊடகத்தில் விதமான கருத்துக்களை பரப்பி வரக்கூடிய அந்த சிறு குழு அது கவனிக்க வேண்டும். அமித்ஷா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது. அமித்ஷா சொல்லியிருப்பது அவர்களுக்கும் சேர்த்துதான். சேர்ந்து செயல்பட்டால் தான் வெற்றி கனி நமக்கு. இதை அவர் சுட்டி காட்டி விட்டு சென்றிருக்கிறார். இப்ப சேர்ந்தே செயல்படக்கூடாது அப்படின்னு நினைச்சா அவங்க யாரா இருப்பாங்க? வெற்றிக்கனி என்டிஏவின் மடியில் விழுந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்களாக இருப்பார். இன்னும் கொஞ்சம் அப்படி மாத்தி சொன்னால் திமுக வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களாக இருப்பார். நான் ஏற்கனவே முன்னால் ஒரு வீடியோல சொன்ன மாதிரி அவர்கள் திமுகவின் ஸ்லீப்பர் செல்கள்.
அதனால என்டிஏவில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும், அது அத்தனை உறுப்பு கட்சிகளும் அத்தனை பேரும் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதா அவர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய மெசேஜ். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன், அதை தொடர்ந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது அனைத்து தரப்புக்குமான எச்சரிக்கை மணி. என்டிஏக்குள்ளேயே இருக்கிறவங்க, அதுல வெவ்வேறு குரல்ல பேசி கொண்டிருக்கிறவர்கள், பிஜேபிக்குள்ளேயே இருக்கிறவர்கள், இப்படி மொத்த தமிழக பரப்பும் அத்தனைக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் இது. அத்தனை பேருக்குமான எச்சரிக்கை மணி. தொடர்ந்து எனக்கு காதுல வந்துகிட்டு தான் இருக்கு, இன்புட்ஸ் கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஒன்னும் தெரியாதுன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறத ரொம்ப பட்டவர்த்தனமாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இதுக்கு மேல அவர் பளிச்சுன்னு இந்த அளவுக்குலாம் உடைச்சு பேசவே முடியாது, அந்த அளவுக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இதை புரிந்து கொள்ளுகிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால் எல்லோருக்கும் நல்லது. ஸோ டோட்டலா ஒரு எலெக்ஷனுக்கான கிக் ஸ்டார்ட் எட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பமாகி விட்டது. இந்த பிள்ளையார் சுழியை அமித்ஷா போட்டு இருக்கிறார். காலையில மீனாட்சி பட்டினத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வந்த அமித்ஷா அதற்கப்புறம் தன்னுடைய வெற்றி பேருரையை நிகழ்த்தி இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னொன்று ஒரு முக்கியமான அழைப்பையும் அவர் விடுத்திருக்கிறார். வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் நடைபெறக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அத்தனை பேரும் வந்து கலந்து கொண்டு அதை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நம்முடைய பலம் என்பதை நாம் காட்டியாக வேண்டும். அதற்கு அந்த மாநாட்டை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறைகூவல் விடுத்து விட்டு சென்றிருக்கிறார்.
भगवान मुर्गन से जुड़ी हुई पहाड़ी को सिकंदर हिल मानने की हिम्मत ये डीएमके सरकार ने की है। सालों से मैं तमिलनाडु की जनता को करबद्ध विनंती करने आया हूं कि मुर्गा भक्तगल मनाडु में आप बढ़ चढ़कर हिस्सा लेकर इनको अपनी ताकत का परिचय कराइए, भक्तों की ताकत का परिचय कराइए।
அந்த மாநாட்டுக்கு யோகி ஆதித்யநாத் அவர்கள் வருகிறார்கள். ஆந்திரத்தினுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் வருகிறார். சோ ரொம்ப கிராண்டா நடக்க இருக்கிறது. அந்த மாநாட்டில் வெற்றிக்கான பேரிகை முழங்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதைத்தான் அமித்ஷா இங்கே சுட்டி காட்டியிருக்கிறார்.
அமித்ஷா வருவதற்கு முன்பு ராமதாஸை குருமூர்த்தி சந்தித்தாரே, ஏன்?
ஆக்சுவலா என்ன பிளான் இருந்ததுன்னா, அமித்ஷா வர்ற அன்னைக்கே பிஎம்கே என்டிஏவில் தொடர்கிறது அப்படிங்கிறத அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்கான பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதில் ஒரு பகுதியாகத்தான் குருமூர்த்தி அவர்கள் இரண்டு முறை ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேசியது. ஆனால் ராமதாஸ் பிடி கொடுக்கல. ராமதாஸ் வந்து ஒரு அபிஷியலா இம்மிடியட்டா என்டிஏவில் நாங்கள் தொடர்கிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண தயாராக இல்லை. ஆனால் அதே நேரத்துல எந்த கூட்டணியில சேர்ந்தாலும் சரி, ராமதாஸுக்கு ஒரு பெரிய ஆப்ஷன் இருக்கிறதா நான் நினைக்கவும் இல்லை. என்டிஏ இல்லைன்னா அவருக்கு எந்த ஆப்ஷன் இருக்கு? டிஎம்கே எல்லாம் போக முடியாது. டிஎம்கேல திருமாவளவன் இருக்கிறார். திருமாவளவன் இருந்தாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் முடிவெடுத்தாலும் கூட ராமதாசனுடைய அணுக்க தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் அதை ஏற்க மாட்டார். திருமாவளவன் கட்சியோடு இணைந்து பணியாற்றுவது அப்படிங்கிறது பிஎம்கே தொண்டர்களுக்கு கற்பனைக்கே அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அப்படிங்கிறப்போ டிஎம்கேவுடன் இருப்பதுன்னு ராமதாஸ் முடிவெடுத்தாலும் கூட தொண்டர்கள் திமுக பக்கம் இருக்க மாட்டார். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னொன்னு, ஏப்ரல் பதினெட்டாம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்த பேட்டியில் ஸ்டாலின் தெளிவாக சுட்டிக்காட்டி இருக்கிறார். இப்ப எங்களுக்கு இருக்கிற இந்த அலையன்ஸே வந்து வலிமையாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது, போதும். ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த பதில் அவர் எதுக்கு சொன்னார் அப்படின்னா, எந்த கேள்விக்கு சொன்னார்னா, பிஎம்கே வந்து உங்க கூட்டல வரப்போகுது அப்படின்னு ஒரு முணுமுணுப்பு இருக்கே அப்படின்னு நிருபர் கேட்டப்போ சொன்னது. அதுக்கு ஸ்டாலின் சொன்னா, அதான் நீங்களே முணுமுணுப்புன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன, ஜஸ்ட் அது ஒரு ரூமர் அவ்வளவுதான் அப்படின்ட்டு போயிட்டார். அதனால ஸ்டாலின் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கைவிரித்ததற்கு பின்னால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்டிஏ விட்டால் வேற என்ன இருக்கிறது? விஜய வேணா சொல்லலாம், விஜய் இருக்காரே அப்படின்னு. விஜயோட போய் விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு கிடைக்குங்கிறது யாருக்கும் தெரியாது, விஜய்க்கே தெரியாது. இன்னாருக்கு இவ்வளவு ஓட்டுனே ஒரு தெரியாத இடத்தை நோக்கி ராம்தாஸ் நகர்ந்து கட்சியை வந்து படுகொலியில தள்ளுறதுக்கு பதிலா என்டிஏவுக்கு வந்தா நாலு சீட்டு ஜெயிக்கலாமே. ஏன்னா இந்தியால இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்ன ஏதுங்கிறதுக்கு டேட்டாஸ் இருக்கு, தரவுகள் இருக்கு. அப்படிங்கிறப்போ என்டிஏவுக்குள்ள வந்தால் வெற்றி விகிதம் எந்த அளவுக்கு அப்படிங்கிறத அவர் கணக்கு பண்ண முடியும். விஜயோட போய் என்ன கணக்கு பண்ண முடியும்? ஏன்னா தொகுதி அடிச்சு பேசி தொகுதி நிறைய வாங்கலாம், ஆனா ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது. என்டிஏ பக்கம் வந்தால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவர் எத்தனை தொகுதி பெறுகிறாரோ அதுல எழுபது சதவீத ஸ்ட்ரைக் ரேட்டு உத்தரவாதமாக கிடைக்கும். ஏன்னா நாங்க இப்ப சர்வே பண்ணியிருக்கோம், வடக்குல வந்து அவ்வளவு பிரமாதமா அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது. இத்தனைக்கு நாங்க சர்வே கண்டக்ட் பண்றப்போ பாட்டாளி மக்கள் கட்சி என்டிஏவில் இல்லை அப்படிங்கிற சொல்லித்தான் சர்வேயே பண்ணோம், அதை மறந்துடாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாத நிலையிலேயே வடக்கில் அதிமுக பிஜேபி கூட்டணி ரொம்ப சிறப்பாக செயல்படுகிறது. அதை வந்து இந்த கருத்து கணிப்பு உறுதி செய்திருக்கிறது.
அப்படிங்கிறப்ப என்டிஏவுக்குள்ள வரமாட்டேன் அப்படின்னு ராமதாஸ் அடம் பிடித்தார். அதனால் நஷ்டம் அவருக்கு, அவருடைய கட்சிக்கு, என்டிஏவுக்கு அல்ல. ஆனால் ராமதாஸுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, எப்போதுமே இழுத்தடிச்சு கடைசி நிமிஷத்துல சொல்லுவார். அப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கறது மூலமா நிறைய தொகுதிகளை பெற முடியும் அப்படிங்கிறத அவருடைய அரசியல் அனுபவம் அவருக்கு கற்றுத் தந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல ராமதாஸ் ஒன்ன நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இப்படியே டயத்தை இழுத்துட்டு போய் அவருடைய கட்சியை காட்டிலும் கொஞ்சம் வலிமையான ஏதேனும் ஒரு கட்சி என்டிஏவுக்குள்ள வந்தால் அவரை கழற்றி விட்டு, நடுவாக அவரை கழற்றி விட்டு போவதற்கும் வாய்ப்பு உண்டு. அப்ப கடைசியில ராமதாஸ் என்டிஏவுக்குள்ளே வர முடியாமல், அதே நேரத்துல டிஎம்கே அலையன்ஸ்குள்ளேயும் போக முடியாமல் நடுவாக நிற்க வேண்டியிருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அது கிட்டத்தட்ட ஒரு தற்கொலைக்கு சமமான முடிவாக இருக்கும். எடுக்கிற முடிவை சீக்கிரமாக எடுப்பது இந்த முறை நல்லது. அது நல்லது அப்படிங்கிறதுனால தான் அதிமுகவுடன் கூட்டணியை ஏப்ரல் மாதமே சீல் பண்ணினார் அமித்ஷா. அமித்ஷாவுக்கு தெரியாத ஸ்ட்ராட்டஜியா? அவர் ஏன் இவ்வளவு சீக்கிரமா சீல் பண்ண ஒண்ணும் தெரியாமல் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி செய்தால்தான் இந்த முறை வெற்றியை பறிக்க முடியும். ஒன் இயருக்கு முன்னாலே பிளான் பண்ணி ஆகணும். இது அந்த விதமான எலெக்ஷன். அதை மிக தெளிவாக அவர் உணர்ந்து செயல்பட்டு இருக்கிறார். அமித்ஷா தொடர்பான கேள்விக்கு ராம்தாஸ் என்ன பதில் சொல்லியிருக்கிறார்னா, இன்னும் ரெண்டு மூணு மாசம் கழிச்சு முடிவை சொல்றோம்னு இருக்கார். பட் நோடு நெகட்டிவா எந்த பதிலும் சொல்ல, அது ரொம்ப முக்கியமானது. சோ இந்த ரெண்டு மூணு மாசத்துல வேற எங்கேயாவது துண்டு போட முடியுமான்னு அவர் பார்க்கலாம். திருமாவளவன் எப்படியாவது அந்த பக்கம் ஏதாவது விஜய் பக்கம் நகர்ந்தாலும் நகர்ந்துருவாரோ, அப்போ திருமாவளவன் இருக்கிற இடத்துல நம்ம துண்டு போடலாமா அப்படின்னு கூட பார்க்கலாம். திருமாவளவன் விஜய் நம்பி போகக்கூடிய அளவுக்கு அசட்டுத்தனமான அரசியலை நடத்துவார் அப்படின்னு எனக்கு தோணல. அவர் ரொம்ப தெளிவாவே இருக்கிறார். எதுக்காக இந்த மூணு மாசம் தெரியல, ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். பட் இந்த முறை என்டிஏ பிரஷருக்கு அப்பாற்பட்டதாக இருந்து ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகாது. அதனால ராம்தாஸ் அவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் பிளண்டரை, ஒரு அரசியல் தவறை செய்து விடக்கூடாது. அப்படி செய்தால் அதற்கான விலையை அவரது கட்சி கொடுக்கும். இப்போ அவர் வந்து என்டிஏல சேருவதில்லை அப்படின்னு ஒரு மோசமான முடிவை எடுத்தால் அதற்கு மிகப்பெரிய விலையை பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்க வேண்டியிருக்கும். தேர்தலுக்கு பிறகு கட்சிக்குள்ளேயே ராம்தாஸ் அவர்கள் மரியாதையை இழந்து விடுவார். அதனால ராம்தாஸ் ரொம்ப கவனமாக என்டிஏவுக்கு சாதகமான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். என்டிஏவில் இணைவது என்கிற முடிவை வெகு விரைவில் எடுத்தார் அவருக்கு டெல்லி அளவிலேயே ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும், அவரை போற்றுவார்கள்.
ரொம்ப ஒரு சீப்பான ஒரு பாலிடிக்ஸை தொடர்ந்து பண்ணி கொண்டிருந்தால் இன்னைக்கு பிரேமலதாவுக்கு என்ன மரியாதை இருக்கோ அந்த மரியாதை தான் ராமதாஸுக்கும் கிடைக்கும். அதனால சரியான முடிவை பெரியவர் ராமதாஸ் எடுக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஆசைப்படுகிறோம்.
இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டின் மீது மட்டும் அமித்ஷாவுக்கு ஏன் இத்தனை அக்கறை?
ரொம்ப அருமையான விஷயம். காரணம், இந்திய மாநிலங்களிலேயே அதிக அளவுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஆட்சி தமிழகத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தமிழகத்தில் இருக்கிற ஆட்சி என்பது இந்திய பிரிவினையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு ஆட்சி போல தோற்றம் கொடுக்க தொடங்கி இருக்கிறது. இந்தியா முழுவதும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரூபாய்க்கான சிம்பலை கூட மாற்றி ரூ என்று போட்டார்கள். இந்த திமுக ஆட்சி பதவியேற்றது முதல் மத்திய அரசு என்பதை ஒன்றிய அரசு என்று சொல்ல ஆரம்பித்தார். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிவினைவாதத்தை நோக்கி திமுக அரசு நகர்கிறதோ என்கிற எண்ணம் வலுப்பட்டே வந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இப்போ அந்த கவர்னர் எடுத்த முடிவுகள் மீது டிஎம்கே போட்ட வழக்கு, அந்த வழக்கின் மீதான உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மொத்த மத்திய அரசையும் ஜனாதிபதியும் உலுக்கி இருக்கிறது. இப்ப அது சம்பந்தமாக தான் பதினான்கு கேள்விகளை உச்ச நீதிமன்றத்திடம் எழுப்பி இருக்கிறார் ஜனாதிபதி அவர்கள். இந்த விதமான ஒரு பெரிய தலைவலியை வேறு எந்த மாநில அரசும் மோடி அரசுக்கு ஏற்படுத்தியதே இல்லை. அதனால்தான் அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இந்த டிஎம்கே அரசு வீட்டுக்கு போயா, இதற்கு மேலும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு மோசமான எதிர்மறையான விளைவுகளை உருவாக்கும் அப்படின்னு இவர்கள் கருதுகிறார்கள். தமிழகத்தை தவிர்த்து வேறு எந்த மாநிலத்திலும் அங்கு வந்து பிழைப்புக்காக வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வடக்கிலிருந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வடக்குல இருந்தும் நார்த் ஈஸ்ட்ல இருந்து வர்றவங்க தமிழ்நாட்டுல மட்டும் வேலை பார்க்கல, ஆந்திரால வேலை பார்க்கறாங்க, கர்நாடகத்துல வேலை பார்க்கறாங்க, கேரளத்துல வேலை பார்க்கறாங்க, எல்லா இடத்துலயும் தான். ஆனா எங்கேயும் அவர்களை வடக்கன்ஸ் அப்படின்னு இழிவுபடுத்துவதில்லை, அவர்களுக்கு எதிரான வன்முறைகள் நடத்தப்படுவதில்லை. ஆனா இங்க எல்லாமே வேறையா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இங்க தொகுதி மறுவரையை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தொகுதி மறுவரையின் மூலமாக தமிழகத்துக்கு இப்போது இருக்கிற தொகுதிகளில் ஒரு தொகுதி கூட குறையாது. தமிழகத்துக்கு மட்டும் இல்ல, தென்னிந்தியா முழுக்கவும் ஒரு தொகுதி கூட எந்த மாநிலத்துக்கும் குறையாது அப்படிங்கிறத ஒரு பப்ளிக் மீட்டிங்ல வச்சு கோயம்புத்தூர்ல ரொம்ப தெளிவாக அமித்ஷா சொன்னதற்கு பிறகு ஏதோ அதை வைத்து கொண்டு மத்திய அரசு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை, அதாவது மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை குறைக்க சதி செய்து கொண்டிருப்பது போலவும், தென்னிந்தியாவுடைய உரிமையே பறிப்பதற்கு மத்திய அரசு சதி செய்து கொண்டிருப்பது போலவும் ஒரு மாய தோற்றத்தை வலிந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது திமுக அரசு. அந்த வேலையை ஸ்டாலின் அவர்களே முன்னின்று பார்க்கிறார். பச்சை பொய்யை சொல்லுகிறார்கள். கோயம்புத்தூர்ல வச்சு அமித்ஷா தெளிவா வாக்குறுதி தந்திருக்கிறார். அது எல்லோருக்கும் தெரியும். அதற்கான காணொளிகள் இன்னைக்கும் ஒரு வீடியோ எவிடன்ஸாக இருந்து கொண்டிருக்கின்றன.
श्रीमान स्टालिन जी, मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा।
வாக்குறுதி தந்ததுக்கு அப்புறமும் வேணும்னே ஏதாவது சொல்லிட்டு இருந்தா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் முதல் சென்சஸ் நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இப்ப இந்த அறிவிப்பை வச்சு ஒரு ட்விஸ்ட். அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இப்ப இவங்க சென்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடத்துவாங்க, அப்புறம் அதன் அடிப்படையில தொகுதி மறுவரையறை வரும், அதுல தமிழர்களின் உரிமை பறிக்கப்பட்டு விடும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு விடும், இப்படியே அள்ளி விடுறது. ஆல்ரெடி ப்ராமிஸ் கொடுத்தாச்சே, பப்ளிக்கா கொடுத்தாச்சே, அது எப்படி குறைக்க முடியும்? குறைக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் குறைப்பாங்க குறைப்பாங்கன்னா. இதே போலத்தான் தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்திங்கிற வார்த்தையே கிடையாது. ஹிந்தியை எல்லாரும் படித்து ஆகணும் எந்த இடத்துலையும் சொல்ல, எனி இந்தியன் லாங்குவேஜ் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இது யாரு வேணாலும் செக் பண்ணலாம். யாராவது இதை ஒழுங்கா தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட கூகுளுக்கு போங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு அடிங்க, அந்த டிராஃப்டே வரும், அதை படிச்சு பாருங்க தெரியும். எனி இந்தியன் லாங்குவேஜ் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மூன்றாவது மொழியா ஏதேனும் ஒரு இந்திய மொழியை கற்க வேண்டும், அவ்வளவுதான். அது மணிப்புரி மொழியா கூட இருக்கலாம், எந்த மொழியா வேணாலும் இருக்கலாம். உடனே இவங்க ஹிந்தியை திணிக்க முயற்சின்னு இவங்களா ஒரு ட்விஸ்ட். வேற எந்த மாநிலத்திலேயாவது இந்த விதமா உண்டா? இப்ப தேசிய கல்விக் கொள்கையை பற்றின இந்த விதமான இன்டர்பிரிட்டேஷன் இடதுசாரிகள் ஆட்சி செய்கிற கேரளத்திலிருந்து கூட கிடையாது, காங்கிரஸ் ஆட்சி செய்கிற கர்நாடகத்தில் கூட கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு மிஸ்இன்டர்பிரிட்டேஷன், எல்லாத்தையும் பிரச்சனையாக்குவது, ஒவ்வொரு அசைவையும் அரசியலாக்குவது, தினந்தோறும் தலைவலிகளை உருவாக்குவது. அதனால தான் இந்த தடவை அமித்ஷாவும் மோடியும் திட்டவட்டமாக ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்.
அட் எனி காஸ்ட் வருகிற தேர்தலில் டிஎம்கே வென்று விடக்கூடாது. ஸோ டிஎம்கே ஜெயிக்க கூடாதுன்னு என்ன செஞ்சாகணும்? டிஎம்கே கூட்டணிக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைக்க வேண்டும். திமுகவுக்கு எதிரான வலுவான கூட்டணி அப்படின்னா ஒரு வலுவான கட்சியான அதிமுக இல்லாமல் ஒரு கூட்டணியை அமைக்கவே முடியாது. அப்படி அமைச்சால் திமுகவை வீழ்த்த முடியாது. சோ திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுக கூட்டணி, அந்த ஸ்ட்ராட்டஜியை நோக்கி அமித்ஷா போனார். அதனால்தான் ஏப்ரல்லையே அந்த கூட்டணியை சீல் பண்ணாங்க, அதிகாரபூர்வமாக அறிவித்தார் அமித்ஷா. சோ இப்போ புரிஞ்சுதா ஏன் தமிழ்நாட்டின் மீது அமித்ஷா அதிக அக்கறை காட்டுகிறார் என்று? இதுதான் காரணம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.